நமக்கு ஏழு உடல்கள் இருக்கு. கண்ணால பார்க்க முடிஞ்சது இந்த பௌதிக உடலை மட்டும்தான். ஆனா நாம முழுமையா பார்த்தோம்னா ஒரு ஏழு உடல், ஆஹ் ஏழு லேயர்ஸ் இருக்கு நமக்கு. பல ஆயிரக்கணக்கான அணுக்கள் இருக்கு. இந்த அணுக்கள் எல்லாம் இணைந்துதான் இந்த உடலை வந்து உருவாக்க முடியும். இப்போ ஒரு நாலு செவத்துக்குள்ள நாம இருக்கிறோம், அதுக்கு கதவே இல்லை அப்படின்னா நம்மளால அந்த பக்கம் போக முடியாது இந்த உடலை வச்சு. சோ இந்த உடலை விடும்போது நம்ம பிசிக்கல் பாடியும் எத்தரிக் பாடியும் மட்டும்தான் மறையுமே தவிர மத்த எல்லா உடல்களும் அப்படியே தான் இருக்கும். தினமும் கனவுல வந்து நம்ம சூக்ஷ்ம உடலை நம்மளை விட்டு வெளியே போகும். சோ நம்மை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு டூல்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஒண்ணு நம்மளோட தேர்ட் ஐ, இன்னொன்னு நம்மளோட ஆஸ்ட்ரல் பாடி. எல்லாரும் அவங்களோட பிறப்புக்கு ஒரு காரணம் கண்டிப்பா இருக்கும். சோ காரணம் இல்லாம இந்த உடலை எடுத்து நம்ம இந்த பூமிக்கு வரவே மாட்டோம். அதுக்கப்புறமா இங்க நம்ம வந்து ஒரு மாஸ்டரா நம்ம இருப்போம். ஏன்னா ஆன்மான்னு நம்ம தெரிஞ்ச பிறகு நாம எப்படி இருப்போம், நம்ம ஒரு மாஸ்டரா மாறிடுவோம். சோ நாம ஒரு பிரம்ம பதார்த்தம். நான் இந்த ஆஹ் உடல் இல்லை, நான் வந்து ஒரு ஆன்ம ஸ்வரூபம். இந்த ஆன்மா எதுக்கு சம்பந்தப்பட்டதுன்னா இந்த பிரம்மம்க்கு சம்பந்தப்பட்டது அப்படின்னு நாம புரிஞ்சுக்கும் போது நாமளே ஒரு பிரம்மமா நாம வளருவோம். அனைவருக்கும் வணக்கம். மற்றும் P M C Tamil வழங்கும் நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறோம் தலைப்பு ஏழு உடல்கள். சோ நாம வந்து நமக்கு இந்த உடல் மட்டும்தான், கண்ணுக்கு தெரியற இந்த பௌதீக உடல் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா நமக்கு ஏழு உடல்கள் இருக்கு. கண்ணால பார்க்க முடிஞ்சது இந்த பௌதிக உடலை மட்டும்தான். ஆனா நாம முழுமையா பார்த்தோம்னா ஒரு ஏழு உடல், ஆஹ் ஏழு லேயர்ஸ் இருக்கு நமக்கு. சோ இந்த உடலுக்கு மேல ஒரு ஆறு லேயர்ஸ் இருக்கு. சோ இது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான், இதெல்லாம் நம்ம அனுபவத்துல பெற்றா மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கை முழுமையடையும். சோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் நம்மளோட பயிற்சியில இதெல்லாம் நடக்கும். சோ தெரிஞ்சுக்கிறதுனால நாம இன்னும் அற்புதமா அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். சோ இந்த ஏழு உடல்களை பத்தி நாம பார்க்கலாம்.
முதல்ல நம்ம பார்க்க முடிஞ்சது வந்து இந்த பிசிக்கல் பாடி, அன்னமய கோஷம். சம்ஸ்கிருதத்துல கோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோஷம்னா உடல் அப்படின்னு அர்த்தம். சோ அன்னமய கோஷம், அன்னமயானா நம்ம உணவு கொடுக்குறோம் இல்லையா, இந்த உடல் எதை சார்ந்து இருக்கு? உணவு சார்ந்துதான் இருக்கு. சோ உணவு கொடுக்க கொடுக்க இது வந்து வளரும், இதை பாதுகாக்க முடியும். இது இது வந்து உணவு சார்ந்த ஒரு உடலா இருக்கும். சோ அதனால இது பேர் வந்து அன்னமய கோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது வந்து பூமிக்கு கனெக்ட் ஆயிருக்கும். டூ டைமென்ஷன் பாடி அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா நம்ம வெளியே இருக்கிறது ஆஹ் தெரியும், நம்ம உள்ளுக்குள்ள ஒரு நமக்கு தெரியாத ஒரு மெக்கானிசம் இருக்கு. வெளியே தெரியறது இந்த கண்ணு, மூக்கு, வாய், காது அப்படின்னு எல்லாம் நமக்கு வெளியே தெரியற உடலும், உள்ளுக்குள்ள ஒரு மெக்கானிசம், நம்ம சாப்பிடுறது ஹார்ட் இருக்கு, லிவர் இருக்கு, கிட்னிஸ் இருக்கு, இதெல்லாம் சேர்ந்துதான் உடல் ஆகும். சோ நம்ம டூ டைமென்ஷனல் ஒரு உடல் அப்படின்னு சொல்லலாம். சோ இது நாம என்ன நினைக்கிறோம், இந்த போன்ஸ் மசில்ஸ் அப்படின்னா அதோட மட்டும்தான் செய்யப்பட்டிருக்கு இந்த உடல் அப்படின்னு நினைப்போம். ஆனா இந்த உடல் வந்து இந்த உடலுக்குள்ள ஆயிரக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான அணுக்கள் இருக்கு. இந்த அணுக்கள் எல்லாம் இணைந்துதான் இந்த உடலை வந்து உருவாக்க முடியும். சோ இந்த அணுக்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு அணுவும் எவ்வளவோ ஞானத்தை வந்து அதுக்குள்ள சேமிச்சு வச்சிருக்கும். அந்த ஒவ்வொரு செல்லுக்கும் ஒரு மெமரி இருக்கும். அது வந்து எவ்வளவு அதனால சேமிக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பது புத்தகங்களோட ஞானத்தை வந்து ஒரு அணுக்குள்ள நான் சேவ் பண்ணலாமா? ஆனா அந்த அது வந்து நம்ம முழுமையா பயன்படுத்திக்கல. ஏழு வருஷத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு அணுவும் சத்து போயிட்டு புது அணுக்கள் வந்துட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம வாழ்க்கையில ஏழு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்றது நடக்கும். அணு வந்து சத்து போறதுக்கு முன்னாடி அந்த புது செல்லுக்கு அந்த ஞானத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தான் அது வந்து மறையும். நாம தியானம் செஞ்சு புதுசா எதுவுமே கத்துக்க போறதில்ல, எல்லாம் நமக்கு தெரிஞ்ச ஞானத்தை தான் திருப்பி ஞாபகப்படுத்திக்கிறோம் அப்படின்னு தான் நாம சொல்லிக்கணும். நம்ம தியானம் பண்ண பண்ண அந்த ஞானம் எல்லாம் வெளியே வரும். அதுக்கப்புறமா இது வந்து இந்த சமயம், நேரமும் இந்த இடமும் என்றது ரெண்டுமே ஆஹ் கவர் பண்ணும். சோ அது ஆக்குபை பண்ணும். இந்த உடல் வந்து ஒரு சில காலம்தான் இருக்க முடியும், அதுக்கப்புறமா அழிஞ்சிடும். அதனால நேரத்துக்கு உட்பட்டது அண்ட் அந்த ஆஹ் இடத் இடத்துக்கு உட்பட்டது. இப்போ ஒரு நாலு செவத்துக்குள்ள நாம இருக்கிறோம், அதுக்கு கதவே இல்லை அப்படின்னா நம்மளால அந்த பக்கம் போக முடியாது இந்த உடலை வச்சு. அதனால அந்த இடத்துல மட்டும்தான் இருக்க முடியும். அங்க ஒரு டோர் இருந்து அங்க வழி இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துக்கு நம்ம போக முடியும். அதனால ஒரு குறுகிய இடம், ஒரு குறுகிய காலத்துக்கு உட்பட்டதுதான் இந்த உடல் என்பது. நமக்கு ஏழு கவர்ஸ் இருக்கு. இது ஒரு கவர். சோ இதை மட்டும்தான் கண்ணுக்கு தெரியறது. இது எதனால செய்யப்பட்டதுன்னா உணவால. சரியான உணவு கொடுக்கணும், வெஜிடேரியன் ஃபுட்டு. அதை கொடுத்தா மட்டும்தான் இது ஆக்டிவா இருக்க முடியும். எந்த செயல் செஞ்சாலும் அதுக்கு எந்த பிர பலனும் எதிர்பார்க்காத அந்த நிஷ்காம கர்மா நாம செய்யணும். சோ அதுக்காக மட்டும்தான் இந்த உடல் இருக்கே தவிர, இத செஞ்சான்னு எனக்கு இது கிடைக்கும், எனக்கு பேர் வரும், எனக்கு புகழ் வரும், எனக்கு புண்ணியம் வரும், எனக்கு பாவம் வரும் அப்படி என்ற எண்ணத்துல நாம எந்த செயலும் செய்யக்கூடாது. சோ அதுதான் இந்த உடலுக்கு இருக்கிற அந்த தர்மம். இரண்டாவது உடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எத்தரிக் பாடி அப்படின்னா எனர்ஜி பாடி அப்படின்னா பிராணமய கோஷம். சம்ஸ்கிருதத்துல என்ன சொல்லுவாங்க? பிராணமய கோஷம். இதுலதான் நமக்கு எழுவத்தி ரெண்டாயிரம் நாடுகளும் இடா பிங்களா சுஷ்மா அப்படின்ற அந்த நாடிகளும் ஏழு சக்கரங்கள், நம்ம ஆறு சக்கரங்கள் ஒரு நிலை ச அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இது எல்லாமே இந்த உடலுக்குள்ளதான் இருக்கும். சோ இது வந்து நம்ம உடலை விட்டு ரெண்டு இன்ச்சுக்கு வெளியே இருக்கும். அது எவ்வளவு உடலை விட்டு நமக்கு மேல இருக்கோமோ அவ்வளவு பாதுகாப்பு நமக்கு இருக்கும். சோ இந்த உடலை தான் ஆறா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா சோ கடவுளுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒளி என்றது பின்னாடி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க ஆறா தான் நம்ம பார்க்க பார்ப்போமே தவிர அவங்களோட உடலை நம்ம பார்க்க கூடாதுன்றதுக்காக. அதே போல நமக்கும் ஒரு ஆறா இருக்கும். சோ இது வந்து எனர்ஜி ஃபில் ஆயிட்டு இருக்கும். சோ இது இந்த எத்திரிக் பாடி ஆஹ் வந்து இந்த உடலை விட்ட பிறகு கூட ஒரு பதிமூணு நாள் இந்த பூமி மேல இருக்கும். அதுக்கப்புறமா தான் அது ஆஹ் மறையும். சோ இந்த உடலை விடும்போது நம்ம பிசிக்கல் பாடியும் எத்திரிக் பாடியும் மட்டும்தான் மறையுமே தவிர மற்ற எல்லா உடல்களும் அப்படியே தான் இருக்கும். நம்ம எனர்ஜி பாடி வந்து சில சமயத்துல எனர்ஜி வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். நாம வந்து ரொம்ப ஆஹ் ஹெவியா ஃபீல் பண்ணுவோம். சில வாட்டி வந்து ரொம்ப லோ எனர்ஜியா நாம ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா அந்த எனர்ஜி பாடியில நிறைய ஓட்டைகள் வச்சுட்டு இருப்போம் நாம. சோ நம்ம சரியில்லாத உணவுனால, சரியில்லாத எண்ணங்களால, சரியில்லாத பேச்சினால அப்போ நம்ம எனர்ஜி வந்து வேஸ்ட் ஆயிட்டே இருக்கும், ட்ரெயின் ஆயிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து ரொம்ப லோ எனர்ஜியா ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். சில சமயத்துல தியானத்துல நம்ம வந்து ரொம்ப பெருசான மாதிரி நமக்கு ஒரு உணர்வு வரும். அது என்னன்னா இந்த எத்ரிக் பாடி வளர்ச்சி தான் நம்ம வந்து அது பெருகிட்டு இருக்கிறது தான் நாம வந்து ஆஹ் தியானத்துல உணர முடியும். இந்த எத்திரிக் பாடிக்கு வந்து டிராவல் பண்ண முடியும். அது வந்து ஆஹ் இந்த ஸ்பேஸ்ல தான் டிராவல் பண்ண முடியுமே தவிர டைம்ல டிராவல் பண்ண முடியாது. சோ இது வந்து நம்ம விழிப்புணர்வோட மூச்சுடன் இணைந்திருக்கிற அந்த பயிற்சினால மட்டுமே இத வந்து நாம வளர்த்துக்க முடியுமே தவிர வேற எந்த வழியிலுமே நாம இத வளர்த்துக்க முடியாது. சோ நம்ம விழிப்புணர்வோட நம்ம பிராக்டிஸ் பண்ணும்போது நம்ம அந்த எனர்ஜி வாங்க வாங்க அதுதான் இந்த உடலுக்கு உணவு. சோ நாம நம்ம இந்த உடலுக்கு மட்டும் இல்லாம நம்ம எல்லா உடலுக்குமே உணவு கொடுக்க வேண்டிய வரும். நாம வந்து எதுவுமே இயற்கைக்கு மாறாக செய்யக்கூடாது, ஃபோர்ஸா செய்யக்கூடாது, தனக்குத்தானே இதெல்லாம் நடக்கும். சோ இந்த இரண்டாவது பாடி கூட நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ மூணாவது உடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ்ட்ரல் அப்படின்னா சூக்ஷ்ம உடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதனோட பேரு சம்ஸ்கிருதத்துல என்ன சொல்லுவாங்க, மனோமய கோஷம். இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா மென்டல் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ மைண்டுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இது. சோ சூக்ஷ்ம சரீரம் அப்படின்னு சூக்ஷ்ம உடல் அப்படின்னு கூட நாம இத சொல்லுவோம். தினமும் கனவுல வந்து நம்ம சூக்ஷ்ம உடலை நம்மளை விட்டு வெளியே போகும். இது வந்து நம்ம கடந்த காலத்துக்கும் செல்லும், நம் Past. சோ நம்மளுடைய பாஸ்டுக்கு அதனால டிராவல் பண்ண முடியும். சோ நம்ம Past மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியுமே தவிர வேற யாராவது Past நம்மளால பார்க்க முடியாது. சோ நம்ம எந்த உருவத்துல இருப்போமோ அதே உருவத்துலதான் அந்த ஆஸ்ட்ரல் பாடியும் இருக்கும், அந்த சூக்ஷ்ம உடலும் இருக்கும். சோ அதுக்கும் நமக்கும் இந்த சில்வர் கார்டு அப்படின்ற ஒரு கனெக்ஷன் இருப்ப இருக்கும். சோ நம்ம இந்த எப்போ இந்த உடலை விட்டு ம இறப்பு என்றது நமக்கு வருதோ இந்த சில்வர் கார்டுன்றது கட் ஆயிடும். அப்போ இந்த சூக்ஷ்ம உடலை நம்மளை விட்டு விலகி போயிடும். சோ அப்போ இந்த பிசிக்கல் பாடியும் எத்ரிக் பாடியும் மறைஞ்சிடும். ஆனா இந்த ஆஸ்ட்ரல் பாடி மட்டும் அப்படியே தான் இருக்கும். அது வந்து திருப்பி அடுத்த பிறப்பு எடுக்கும்போது கர்மாஸ் எல்லாம் எடுத்துட்டு திருப்பி அடுத்த எத்திரிக் பாடியும் பிசிக்கல் பாடியும் இணைஞ்சு திருப்பி அது பிறப்பு என்றது எடுக்கும். நாம வந்து கர்மாக்களை எடுத்து வரும்போது இந்த சூக்ஷ்ம உடலோட இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் வேணும் அப்படின்னு தேர்ந்தெடுத்து வரும். ஆனா நம்மளுடைய கடந்த காலத்துக்கு சென்று அந்த ஞானத்தையும் அது கொண்டு வர முடியும். ஏன் நம்ம நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரியான பயங்கள் இருக்கு, ஏன் நம்ம இந்த வாழ்க்கைய வந்து இந்த மாதிரி ஆஹ் தேர்ந்தெடுத்து வந்திருக்கோம், இந்த மாதிரி குடும்பத்தை தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்ற நம்ம பாஸ்டோட கனெக்ட் ஆயிருக்கிற எல்லா அனுபவங்களையுமே அது இந்த உடல் நமக்கு ஞாபகப்படுத்தும். சோ இந்த உடலை கனெக்ட் பண்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆஸ்ட்ரல் பாடி வந்து எங்க வேணாலும் டிராவல் பண்ணும். நாலு செவத்துக்குள்ள இருக்கும் போது அங்க கதவே இல்லைன்னா கூட இந்த செவ செவரை தாண்டி போக முடியும், இந்த பூமியை தாண்டி போக முடியும். நம்ம வந்து டெய்லி இந்த ஆஸ்ட்ரல் டிராவல் நடந்துட்டே இருக்கும். சோ நம்ம அசந்து தூங்கின உடனே இந்த ஆஸ்ட்ரல் பாடி வெளியே போயிடும். போயிட்டு இயற்கையில இருக்கிற எல்லா ஆற்றலையும் கலெக்ட் பண்ணி நம்ம எழுந்த உடனே நமக்குள்ள எழு எழுந்தனும் அப்படின்னு நமக்கு அந்த முழிப்பு வந்த உடனே டக்குன்னு நமக்குள்ள வந்துடும். ஏன்னா சோ நாமளா எழுந்துக்காம வேற யாராவது எழுப்புனா நம்ம ஒரு மாதிரி அதிர்ச்சி நாம எழுந்துக்கிறோம். ஏன்னா அது எங்கேயோ சுத்திட்டு இருக்கும், டக்குன்னு நமக்குள்ள வந்துடணும் அது அந்த நேரத்துக்கு. அப்போ நமக்கு ஒரு மாதிரி எதுவுமே புரியாத மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். சோ அதெல்லாம் ஏன் நடக்கிறதுனா ஆஸ்ட்ரல் பாடி எங்கேயோ ஹாப்பியா சுத்திட்டு இருக்கு. தியானத்துல எப்போ இந்த ஆஸ்ட்ரல் டிராவல் நடக்குமோ அப்போ அங்க இருக்கிற எனர்ஜியும் அங்க இருக்கிற ஞானத்தையும் அது கொண்டு வரும். ஏன்னா நம்ம ஆஸ்ட்ரல் பாடி சம்பந்தம் இல்லாத இடத்துக்கு எப்பவுமே போகாது. அங்க நம்மளோட பாஸ்ட்ல ஏதோ ஒரு கனெக்ஷன் இருந்தா மட்டும்தான், அந்த ஞானம் நமக்கு தேவைப்பட்டா மட்டும்தான் அது வந்து அங்க போகும். அதனால எதனால ஆஸ்ட்ரல் பாடி அங்க போச்சு, அங்க நாம என்ன பார்க்கணும், என்ன கத்துக்கணும் என்ற விஷயங்களை வந்து நம்ம ஆஸ்ட்ரல் பாடி நமக்கு கொடுக்கும். நமக்கு நிறைய வாட்டி நம்ம ஃபீல் பண்ணுவோம், உடல் இந்த மாதிரி முன்னுக்கு போற மாதிரி சுத்துற மாதிரி, அதெல்லாம் என்ன அப்படின்னா இந்த ஆஸ்ட்ரல் பாடி ஆக்டிவேட் ஆயிருக்கு அப்படின்றது அர்த்தம். சோ அது வெளியே போகணும்னு நினைக்கும், நமக்கு சந்தேகம் இருக்கும், பயம் இருக்கும். சோ நம்ம வந்து அது வெளியே போக விட மாட்டோம். ஆனா எப்போ நமக்கு இந்த ஞானம் இருக்குமோ அப்போ நம்ம வந்து ஓஹோ இப்போ என்னோட ஆஸ்ட்ரல் பாடி வெளியே போகணும்னு நினைக்குதுன்னு நம்ம அலோவ் பண்ணுவோம். அது ஒரு விட்னஸா நம்ம பார்த்துட்டு இருப்போம். சோ அடுத்தது என்ன உடல் அப்படின்னு பாத்தீங்கன்னா காசல் பாடி. இந்த காசல் பாடிய சம்ஸ்கிருதத்துல என்ன சொல்லுவாங்க, விஞ்ஞானமய கோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரண சரீரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா காரண உடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சரீரம் என்றாலும் சம்ஸ்கிருத வார்த்தை தான், கோஷம் என்றாலும் சம்ஸ்கிருத வார்த்தை தான். சோ நமக்கு தமிழ்ல சொல்லணும்னா காரண உடல். சோ இந்த காரண உடல்ல தான் நம்ம இந்த வாழ்க்கைக்கு ஆஹ் இந்த வாழ்க்கை எடுத்ததுக்கு என்ன காரணம் என்ற காரணம் வந்து அதுலதான் இருக்கும். சோ அந்த உடலை நம்ம டச் பண்ணாம இந்த லைஃப் பர்பஸ நம்மளால உணரவே முடியாது. சோ எல்லாரும் அவங்களோட பிறப்புக்கு ஒரு காரணம் கண்டிப்பா இருக்கும். சோ காரணம் இல்லாம இந்த உடலை எடுத்து நம்ம இந்த பூமிக்கு வரவே மாட்டோம். அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்காகவும் நாம ஒர்க் பண்ணா மட்டும்தான் இந்த பிறப்புக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அதே பாடம் கத்துக்கிறதுக்கு நாம திருப்பி திருப்பி பிறக்க வேண்டிய வரும். நான் ஆன்மா என்ற உணர்றதே இந்த உடல்ல தான். ஞான உடல் அப்படின்னு கூட நாம சொல்லலாம். சோ அடுத்தது வந்து சுப்ரா காசல் பாடி. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆனந்தமய கோஷம், ஸ்பிரிச்சுவல் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நாம ஆன்மீக உடலை ஆக்டிவேட் பண்ணாதான் நாம ஆன்மீக பர்சன் அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த ஆன்மீக உடலை நான் நாம டச் பண்ண உடனே நமக்குள்ள அந்த ஆனந்தம் என்றது ஆக்டிவேட் ஆயிடும். எந்த காரணமும் இல்லாம நம்ம ஆனந்தமா இருக்க முடியும். சோ இது வந்து தன்னோட Past மட்டும் இல்லாம தன்னுடைய ஃபியூச்சரை மட்டும் இல்லாம எல்லாரோட பாஸ்டும் ஃபியூச்சரும் தெரிஞ்சுக்கும். நாம எப்பவுமே இந்த நிகழ்காலத்துல இருந்து எல்லாத்துமே என்ஜாய் பண்ணுவோம். சோ நாம முதல்ல எப் ட்ரை பண்ணுவோம் ஆனந்தமா இருக்கணும்னு. ஆனா அதுவே நம்மளோட இயல்பாயிடும். அடுத்தது காஸ்மிக் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து விஸ்வமய கோஷம். கா காஸ்மிக்னாலே விஸ்வம், தமிழ்ல அது என்ன சொல்லுவாங்க, பிரபஞ்சம்னு சொல்லுவாங்க. சோ இந்த காஸ்மிக் பாடி ஆஹ் அப்படின்ற ஒரு உடலும் நமக்கு இருக்கு. அதனாலதான் விஸ்வத்துல என்னெல்லாம் இருக்கோ அது நமக்குள்ளேயும் இருக்கு. இந்த விஸ்வமய கோஷத்தை நாம ஆக்டிவேட் பண்ணும்போது, ஃபீல் பண்ணும்போது, உணரும் போது எப்படி இருப்போம்னா ஒன்னஸ்ல இருப்போம். சோ எல்லா அனிமல்ஸ், எல்லா ட்ரீஸ், எல்லாம் நம்ம சுத்தி இருக்கிற நம்மளோட எனிமீஸ் கூட எல்லாரு கூடயுமே நாம ஒன்றிணைஞ்சிடுவோம். நமக்குள்ள ரொம்ப அன்பு இருக்கும், ரொம்ப கருணை இருக்கும் அந்த இடத்துல. சோ யாருக்காவது ஒரு துன்பம் ஏற்பட்டுச்சுன்னா நமக்கு துன்பம் ஏற்பட்டா எப்படி இருப்போம், அதை நாமளும் ஃபீல் பண்ணுவோம். எல்லாமே பஞ்சபூதங்களாலதான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த உடலும் பஞ்சபூதங்களாலதான் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது கடைசி உடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிர்வாணமய கோஷம். அந்த நிர்வாணம் அப்படின்னாலே எம்டினஸ், இங்க எதுவுமே இருக்காது. சோ அந்த ஒன்னஸ் என்ற இது கூட போயிட்டு அந்த ஜீரோ ஸ்டேட்ல நம்மளால இருக்க முடியும். வெறுமை மட்டும்தான் இருக்கும். அந்த நிலையில இருக்கும் போதுதான் நாம புதுசா ஏதாவது உருவாக்க முடியும். புது ஞானம் வரும், புதுசா எண்ணங்கள் வரும், புதுமையா நம்ம செய்ய தொடங்குவோம். இந்த மாதிரி அந்த புதுமையில நாம வாழும் போதுதான் நாம இந்த நிர்வாண பாடியில இருப்போம். எப்போ நமக்குள்ள அந்த எம்டினஸ் இருக்குமோ அப்போ கிரியேட்டிவிட்டி என்றது நமக்குள்ள வளரும். சோ எப்போ நம்ம தியானம் பண்ண தொடங்குவோமோ ஒவ்வொரு உடலையும் நாம அனுபவ பெறலாம். சோ நம்மளோட கான்சியஸ்னஸ் வந்து ஷிஃப்ட் ஆயிட்டே இருக்கும், ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு உடலுக்குள்ள இருக்கும். சோ நமக்கு எப்போ அந்த கிரியேட்டிவிட்டி வேணுமோ அந்த நிர்வாண பாடிக்கு கான்சியஸ்னஸ் ஷிஃப்ட் ஆகும் தியானம் பண்ணும்போது. நமக்கு எப்போ நம்ம பர்பஸ் தெரியணுமோ அந்த கான்சியஸ்னஸ் வந்து அந்த காரண சரீரத்துக்கு ஷிஃப்ட் ஆகும். நம்ம எப்போ அந்த ஒன்னஸ்ல இருக்கணும்னு நினைக்கிறோமோ ஒவ்வொரு நேரத்துல நம்ம கான்சியஸ்னஸ் வந்து ஒவ்வொரு உடலுக்கு ஷிஃப்ட் ஆயிட்டே இருக்கும். இந்த உடலும் நமக்கு ரொம்ப முக்கியம். எப்போ இந்த உடலை பத்தி நம்ம கேர் எடுத்துக்கணுமோ நம்ம கான்சியஸ்னஸ் உடனே இந்த உடலுக்கு ஷிஃப்ட் ஆயிடும். சோ நம்ம தியானம் பண்ணும்போது கூட நமக்கு எத்தனையோ நோய்கள் வரும், எத்தனையோ பிரச்சனைகள் வரும். அப்போ நான் இந்த உடலுக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படுது. சோ அந்த கான்சியஸ்னஸ் உடனே இந்த உடலுக்கு வந்து ஆஹ் ஷிஃப்ட் ஆகி அந்த உடலை வந்து ஆஹ் நமக்கு சரி பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி நமக்கு எப்போ எங்க அந்த எனர்ஜி தேவைப்படுதோ அந்த கான்சியஸ்னஸ் தனக்கு தானே ஷிஃப்ட் ஆயிட்டு இருக்கும். சோ நம்மளோட அறிவு விட இந்த விஸ்வத்துக்கு இருக்கிற அறிவு ரொம்ப அதிகம். அது அந்த ஃப்ளோல நாம இருந்தா போதும், நாம வேற எதை பத்துமே கவலைப்பட தேவையில்லை. இப்போ எனக்கு ஆஹ் என்னோட ஆஸ்ட்ரல் பாடி வெளியே வந்திருக்கு. சோ இந்த பாடியோட நான் டிராவல் பண்ணிருக்கேன் அப்படின்னா என்னோட கான்சியஸ்னஸ் ஆஸ்ட்ரல் பாடிக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு. சோ இன்னைக்கு என்னோட லைஃப் பர்பஸ் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்போனா நான் வந்து இந்த காசல் பாடியை நான் ஆக்டிவேட் பண்ணிருக்கேன் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும். நம்மளே நாம புரிஞ்சுக்கணும். அதுக்கு நாம விழிப்புணர்வோட இருக்கணும். சோ அதை விட்னஸ் பண்ணணும். சோ அதனால இந்த செவன் பாடிஸ் பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டு, இந்த உடல்கள் எல்லாம் நமக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு, எப்போ எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம செயல்படணும் friends. So thank you very much. நன்றி, வணக்கம்.